ஒரு தெய்வ மனிதன் சொல்றார், ஒரு நாளைக்கு ஒரு மூணு மணி நேரம் கூட நீ ஜெபிக்கிறதுக்கு உனக்கு தகுதி இல்லைன்னா, முடியலன்னா நீ ஊழியத்துக்கே தகுதி இல்லை, பேசாம வேலைக்கு போயிருன்னு சொல்றார். முழு நேர ஊழியம். உலகத்தான் ஒரு நாளைக்கு உலக மக்கள் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வேலை செய்யறாங்க. முழு நேர ஊழியத்துக்கு வந்திருக்கிற நீ அட்லீஸ்ட் ஒரு மூணு மணி நேரம் கூட ஜெபிக்கலன்னா நீ ஊழியத்துக்கே தகுதி இல்லப்பா, பேசாம நீ ஏதாவது வேலைக்கு போயிருன்னு சொல்றார். அது உண்மை. முழு நேர ஊழியக்காரங்க ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் ஜெபிக்கலன்னா அவங்க அந்த ஊழியத்துக்கே தகுதி கிடையாது. அதே போல அது தேவ மனுஷன் சொல்றாரு, சபையில இருக்கிற பொறுப்புல இருக்கிறவங்க, divisional leaders, care cell leaders, department leaders, ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் கூட ஜெபிக்கலன்னா சபையில எந்த பொறுப்புலையும் இருக்க அவங்க தகுதி இல்லைன்னு சொல்றாரு. ரெண்டு மணி நேரம் கூட தனியா ஜெபிக்கிறதுக்கு அவங்களுக்கு பலன் இல்லைன்னா அவங்கள சபையில எந்த பொறுப்புலையும் வைக்காதீங்கன்னு சொல்றார். அவங்களால சபைக்கு பிரச்சனை வரும், அவங்க மற்றவங்களுக்கு முள்ளா இருப்பாங்க, சபையின் வளர்ச்சியை பாதிப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் கூட ஜெபிக்காத ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க பிரச்சனைக்குரியவங்களா இருப்பாங்க. ஆகவே சபையில ஒரு ரெண்டு மணி நேரமாவது ஜெபிக்கிறவங்கள சபையில பொறுப்புல வைங்க அப்படி சொல்றார். அது மட்டுமல்ல, ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்றாங்க பாருங்க, ஒரு மணி நேரம் கூட ஜெபிக்கலன்னா அவங்க ரட்சிக்கவே படலன்னு சொல்றார். அட்லீஸ்ட் ஒன் ஹவர், ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் கூட தனியா உட்கார்ந்து ஜெபிக்கலன்னா அவங்க இன்னும் ரட்சிக்கப்படலன்னே சொல்றார். ரட்சிக்கப்பட்டிருந்தா அவங்களால ஜெபிக்காம இருக்க முடியாது. உண்மையிலே ரட்சிக்கப்பட்டிருந்தா அவங்களால ஜெபிக்காம இருக்க முடியாது. ஒரு மணி நேரம் கூட தனியா ஜெபிக்கலன்னா அவங்க இன்னும் ரட்சிக்கப்படல, அல்லது அவங்க ரட்சிப்பை இழந்துட்டாங்கன்னு சொல்றாரு. எவ்வளவு வேதனை பாருங்க. செல்போன்லயே உட்கார்ந்துருக்கான் மனுஷன் மணிக்கணக்கா, ஆண்கள் பெண்கள் மணிக்கணக்கா செல்போன்ல உட்கார்ந்துருக்காங்க. பிசாசு வஞ்சித்து கொண்டு போய் அங்க கொண்டு வச்சிருக்கான். இன்டர்நெட், அதே நெட்டு தானே, வலை தானே, அதுக்குள்ள கொண்டு போய் உள்ள வச்சிருக்கான். மணிக்கணக்கா பிசாசு உள்ள கொண்டு வச்சிருக்கிறான். எப்படித்தான் இந்த சமுதாயம் விடுதலை அடைய போதோ தெரியல. அதோ ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளும் மணிக்கணக்கா செல்போன்ல பிசாசு வஞ்சகமா பிடிச்சு உட்கார வச்சிருக்கிறான். எனக்கு இப்ப அதுதான் பாரமா இருக்கு. ஒரு ரெண்டு மூன்று நாட்களாகவே எப்படி இந்த ஜனங்களை செல்போன்ல இருந்து விடுதலை ஆக்குறது? ஒரு காலத்துல பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கணும், சாபத்திலிருந்து விடுதலை ஆக்கணுங்கிறதுக்காக போராடிட்டு கிடந்தோம். இப்போ இந்த சமுதாயத்தை செல்போன்ல இருந்து விடுதலை ஆக்க வேண்டியிருக்குது. வஞ்சக ஆவி அவங்கள பிடிச்சு வச்சிருக்கிறான்.